Praise the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் 22 இறைவார்த்தை 4. தாழ்மை உள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சம் உடையவர்களுக்கும் கிடைக்கும் பயன் செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளுமாகும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். வாழ்வோரின் பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். எக்காலத்திற்கும் பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். உன்னத பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். உயிருள்ள பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். அனைத்து உயிர்களின் பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். நிறைவான பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். இரக்கத்தின் பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். எமக்கு இறங்கிடும் பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். பரிவுள்ள பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். எம்மை பரிவுடன் நோக்கும் பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லோருக்கும் பிதாவே, உம்மை ஆராதிக்கும். எங்கும் நிறைந்த பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். காண்கின்ற பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். எம்மை காக்கின்ற பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். இருக்கின்றவராகி இருக்கின்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். யெகோவா ஈரே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லாம் பார்த்து கொள்வீரே, உம்மை ஆராதிக்கிறோம். யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். யெகோவா ஷாலாம், சமாதானம் தருகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். யெகோவா ஷம்மா, எங்களோடு கூட இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். யெகோவா ராப்பா, எங்களுக்கு சுகம் தரும் பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த இரவு வேளையா அப்பா எங்களுக்கு அப்பா எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடைகட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, அப்பா நீ கொடுத்த இந்த வார்த்தையின் சிந்தனையின்படி ஆண்டவரே, தாழ்மை உள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சம் உடையவர்களுக்கும் கிடைக்கும் பயன் செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளும் என்று சொல்லி ஆண்டவரே ஒரு அருமையான இறை வார்த்தையை கொடுத்து ஆண்டவரே நீர்களை ஆசீர்வதிக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இதோ நாங்கள் தாழ்மையாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, உம்மிடம் நாங்கள் அச்சம் பயம் உடையவர்களாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பொழுது எங்களுக்கு செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளும் கிடைக்கும் என்று சொல்லி ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இந்த உலகில் வாழ்வதற்கு ஆண்டவரே அப்பா முதலாவது எங்களுக்கு செல்வம் வேணும், மேன்மை வேணும், நீடித்த ஆயுள் வேணும் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் உடைய பாதப்படையில் வந்து உம்முடைய ஆசீர்வாதத்துக்காக நாங்கள் காத்து நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஆண்டவரே எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும் சுவாமி. அப்பா, இதோ ஆண்டவரே நாங்கள் தாழ்மை உள்ளவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம் அப்பா. உமக்கு அச்சம் உடையவர்களாக, உமக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கணும் ஆண்டவரே. உமக்கு அஞ்சி நாங்கள் நடக்கிறோம். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரின் வாய் நின்று ஞானம் பொங்கி வழியும். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போரின் சொல்லில் இனிமை சொட்டும். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரை ஒருபோதும் அசைக்க இயலாது என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே சுவாமி. உமக்கு பயந்து, உமக்கு கீழ்ப்படிந்து, உமக்கு உண்மையும் உத்தமமாக இருக்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்கணும் ஆண்டவரே. ஒரு தெய்வ பயத்தை இந்த நாள் எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. நீர் எங்களை எப்போதும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறப்பா, நீர் எங்களை பார்த்து கொண்டே இருக்கிறப்பா. 24 மணி நேரம் எங்கள் மேலே நீங்கள் கண்ணோக்கமாக இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ வேண்டும் சுவாமி. கடவுளுக்கு பயப்படுற அந்த பயம் எங்களுக்குள்ளார இருக்க வேண்டும் சுவாமி. என் தேவன் எப்போதும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அந்த பய உணர்வோடு நாங்கள் வாழ வேண்டும் சுவாமி. அப்பா ஆண்டவரே, இயேசுராஜா எந்த ஒரு தவறு செய்யாதபடி ஆண்டவரே, எங்கள் நாவல நாங்கள் தவறாதபடி ஆண்டவரே. அப்பா அப்பா நாங்கள் எந்த இடத்துல உமக்கு பிரியமில்லாத இடத்துக்கு நாங்கள் செல்லக்கூடாது அப்பா. உமக்கு பிரியமானதை மாத்திரமே நாங்கள் செய்து உம்முடைய இறை வார்த்தையின்படி ஆண்டவரே உமக்கு அஞ்சி நடந்து அப்பா ஆண்டவரே இயேசுராஜா அப்பா நாங்கள் தாழ்மையாக நடந்து கொள்ளும்போது ஆண்டவரே இயேசுராஜா எங்களுக்கு தேவையான செல்வத்தையும் மேன்மையும் நீடித்த ஆயுளும் நீர் கொடுக்கிறவராக இருக்கிறீர் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளெல்லாம் நீர் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா, நாங்கள் தாழ்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அவரிடத்தில் அச்சமோடு நடந்து கொள்ளும்போது அப்பா இத்தகைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம் அப்பா. செல்வத்தை நாங்கள் தேடி ஓடக்கூடாது ஆண்டவரே. அப்பா, எங்களை தேடி அது வரணும் ஆண்டவரே ஏசப்பா. மேன்மையை தேடி நாங்கள் போகக்கூடாதுப்பா. மேன்மை எங்களை தேடி வரணும்ப்பா. நீடித்த ஆயுளை நீர் கொடுக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக எமக்கு நன்றி செலுத்துறப்பா. உமக்கு பயந்து உமக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் நடக்கிற பிள்ளைகளாக இருக்கணும்ப்பா. அப்பா, நாங்கள் தாழ்மையாக நடந்து கொள்ளோம்ப்பா. நீர் எப்படி தன்னையே தாழ்த்தியப்பா சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு ஆண்டவரே உம்மை தாழ்த்தி கொண்டதில்லப்பா. எப்போ இருக்கும் மேலான பெயரை கொடுத்த ஆண்டவர் பிதாவானவர் உம்மை உயர்த்துறது போல ஆண்டவரே ஏசப்பா. இதோ அன்னை மரியாளப்பா, இதோ தாழ்மை அடிமை கண்ணோக்கிறீங்கப்பா. இதோ ஆண்டோடைய அடிமை உடைய வார்த்தையின்படி எமக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னையே ஒப்பு கொடுத்தவப்பா. இன்றளவும் அப்பா அன்னை மரியாள் அப்போ நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்படியா ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கல இயேசு சாமியை போல ஆண்டவரே, அன்னை மரியாதை போல ஆண்டவரே ஏசப்பா, நாங்களும் தாழ்மையுள்ள பிள்ளைகளாக இருக்கணும் ஆண்டவரே. அப்பா, ஆண்டவருக்கு அச்சமுள்ள பிள்ளைகளாக இருந்த ஆண்டவரே, நீர் கொடுக்குற அந்த செல்வம், மேன்மை, நீடித்த ஆயுளை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் மட்டும் கரை இருக்கட்டும். உங்கள் தயவு, உங்கள் கிருபை, உங்கள் இரக்கத்தினால பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த நாளை நீங்கள் ஆசிரியத்துக்காக நன்றி அப்பா. இந்த இரவு பொழுது நல்ல உறக்கத்தை கொடுங்க. அதிகாலை எழுந்து உமக்கு நன்றி செலுத்த நீங்கள் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.